வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு தீவுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம். ஸ்ரீரங்கம் ஒரு தீவான்னு கேட்பீங்க. ஆமாங்க, இந்த திருச்சி ஸ்ரீரங்கத்தை சுற்றி காவிரி ஆறு ஓடுறனால நம்ம ஒரு தீவில் தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ வீடியோவில் பல அதிசயங்களும் பல வரலாறுகளும் இருக்குது. வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கிறது ஸ்ரீரங்கத்தில் இருக்க அம்மா மண்டபங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகாமல் ஏன் இந்த இடத்துக்கு வந்தாங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த வீடியோவில் மொத்தம் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. அதில் ஒருத்தங்க பேர் ஆண்டாள், இன்னொருத்தங்க பேர் லட்சுமி. இதோ இங்கே லெஃப்ட் சைடில் இருக்காங்கல்ல, இவங்க பேர் தான் ஆண்டாள். அந்த முக்கிய காரணம் என்னங்கிறத போக போக சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையும் எந்த யூடியூபரும் சொல்லாத காமிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.